வணக்கம் மகளே. நாகப்பட்டினம் மாவட்டம் வெளிப்பாளையம் முத்துமாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவங்க தான் ஈஸ்வரி. இவங்களுக்கு வயது முப்பத்தெட்டு. இவருடைய கணவருடைய பெயர் வந்து ரமேஷ். கருத்து வேறுபாடு காரணமாக ரமேஷும் ஈஸ்வரியும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பிரிந்து வாழ்ந்துட்டு வராங்க. ஈஸ்வரி தன்னுடைய மகனோடு தனியாக அந்த பகுதியில் வசிட்டு வராங்க. அந்த பகுதியில் வந்து பணம் கொடுக்கல் வாங்கக்கூடிய தொழிலும் செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் கடந்த ஒன்றாம் தேதி ஈஸ்வரி கடைக்கு போயிட்டு பொருட்களை வாங்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வர வழியில் ஆட்கள் நடமாட்டம் இருக்கும்போதே திடீரென அங்கு வந்து அங்கு ஆட்டோவில் வந்த இரண்டு நபர்கள், அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் ஈஸ்வரியை வழிமறித்து சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இரத்த வெள்ளத்தில் சரிந்து துடிதுடித்த ஈஸ்வரியை அருகில் இருந்தவர்கள் உடனடியாக மீட்டு நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து இந்த தகவலை அறிந்த நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான ஹர்ஷிங் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு குற்றவாளிகளை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைத்து தேடுதல் வேட்டை நடத்த உத்தரவிட்டார். இதையடுத்து எஸ்பியான ஹர்ஷிங் உத்தரவின் பேரில் டிஎஸ்பியான பாலகிருஷ்ணனின் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிரமான விசாரணையில் இறங்கினார்கள். சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் நடத்திய தீவிரமான விசாரணையில் புறவச்சேரியை சேர்ந்த ராஜா என்பவரையும் வெளிப்பாளையத்தை சேர்ந்த வினோத் என்பவரையும் இரண்டு பேரையும் கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில்தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது இறந்து போன ஈஸ்வருடைய அக்கா கணவன் தான் ராஜா. ராஜா வந்து முதல்ல ஈஸ்வரியை திருமணம் செய்வதற்காக தான் பெண் பார்க்க அங்கே போயிருக்காரு. ஆனால் கடைசியில் வந்து அக்கா வந்து அக்காவுக்கு இன்னும் திருமணம் ஆகாததால் ஈஸ்வருடைய அக்காவை வந்து திருமணம் செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. அவரையும் திருமணம் செஞ்சுக்கிட்டார். ஆனால் அதன் பிறகு வந்து அவருக்கு ஈஸ்வருடன் ஏற்பட்ட தொடர்பானது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியிருக்கு. அதற்கு பிறகு ஈஸ்வரிக்கும் அவருடைய அவருக்கும் வந்து ரமேஷ் என்பவருக்கும் திருமணம் நடந்திருக்கு. ஆனால் ஈஸ்வரிக்கும் அவருடைய அக்கா கணவன ராஜாவுக்கும் இடையே இருந்த இந்த கள்ளத்தொடர்பு காரணமாக அவர் வந்து தன்னுடைய மனைவியை பிரிஞ்சு சென்று போயிட்டார். கணவன் போனால் போயிட்டு போகிற, நமக்கு தான் அக்கா புருஷன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அக்கா புருஷனை ராஜாவோட வந்து ஈஸ்வரி தவறான உணர்வை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் ஈஸ்வரிக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே ராஜாவுடனான தொடர்பை விட்டுவிட்டு வேறுடன் வந்து அவங்க தொடர்பு இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படியோ வந்து ராஜாவுக்கு தெரிய வந்திருக்கு. ராஜா வந்து அந்த தொடர்பை விட்டு விடுமாறு வந்து ஈஸ்வரியை எச்சரிச்சிருக்காரு. ஆனால் ஈஸ்வரி வந்து முடியாது, நான் இந்த தொடர்பை விட்டு விட முடியாது, நான் இனிமேல் இந்த தொடர்பில் தான் இருக்க போகிறேன், நீ ஏன் வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை வீட்டை விட்டு விரட்டி அனுப்பிச்சிருக்காங்க. இதனால் தன்னுடைய தகாத உறவில் இருந்த த ஈஸ்வரி வந்து தம்மை வந்து விரட்டி அடிச்சிட்டா நம்ம அப்படிங்கிற ஆத்திரத்தில் வந்து இருந்த ராஜா தன்னுடைய நண்பரான வினோத்தோட சேர்ந்து ஈஸ்வரியை வந்து வெட்டி கொன்றது வந்து போலீசாருடைய விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதை அடுத்து தான் போலீசார் வந்து ராஜாவையும் வினோத்தையும் போலீசார் கைது செய்ய முற்பட்ட போது தப்பி ஓடிய ராஜா வந்து தடுக்கி விழுந்ததில் அவருடைய கை கால்கள் உள்ள எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து அவரை கைது செய்து மாவு கட்டு போட்டு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சைக்காக போலீசார் அனுமதிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் தற்போது நாகை மாவட்டத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.